அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 20/4/2024 அற்புதமான நாள் இன்று. சித்திரை 7 சனிக்கிழமை. ஒரு சூட்சமம் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த சூட்சமத்தை செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கே யோகம் ஏற்படும். யோகம் ஏற்பட்டால் செல்வ செழிப்போட வாழும் அற்புதமான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ அருமையான ஒரு சூட்சமம். அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்காக மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பரிகார பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். இந்த பரிகார ரக்ஷை ஒரு வருடம் உங்கள் வீட்டில் இருந்தால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். ஒரு வருடம் இந்த ரக்ஷை சக்தி உள்ளதாக இருக்கும். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். நீங்கள் சுவாமி கோவிலுக்கு போகும்போது என்ன வாங்கிட்டு போறீங்க அதெல்லாம் உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி விட்டுறேன். ஆஞ்சநேயர் ஆலயம் எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ சென்று தரிசனம் செய்து அங்கே இருந்து கொஞ்சம் வெண்ணெய் கேட்டு வாங்கிட்டு வரணும். அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட சொல்லி வெண்ணெய் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வரணும். அந்த வெண்ணெயை உங்கள் வீட்டின் நிலைக்கதவுக்கு வெளியே ஒரு பொட்டு மாதிரி வைக்கணும். நிலைக்கதவுக்கு வெளியே தடவி விடணும். மீதி வெண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்படி இன்று செய்தால் நிச்சயம் யோகம் ஏற்படும். இது ஒரு சின்ன எளிய சூட்சமம். ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்து நிலைக்கதவுல இன்னைக்கு தடவுனா நல்லது நடக்கும். செஞ்சு பாருங்க, இதனுடைய மகிமை உங்களுக்கு புரியும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மீனாட்சி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு நாளை நமது அறக்கட்டளையின் சார்பாக இல்லாதோருக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் அன்னதான சேவையாக கல்யாண விருந்து வழங்க உள்ளோம். இந்த அற்புதமான கல்யாண விருந்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மேலே டிஸ்பிளேலையும் எங்கள் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.